வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் தமிழ் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலும், அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படியும் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படியும் நவ கிரகங்களில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. கடகராசி என்பது குருவினுடைய உச்ச வீடு. கடகத்திற்கு இந்த குரு பகவான் ரோகாதிபதி, பாக்கியாதிபதி, அந்த காரகங்களை, அந்த இரண்டு காரகங்களை வதிக்கக்கூடியவர். அப்படி இருக்கின்ற குரு பகவான் இந்த கடகராசிக்கு பத்திலிருந்து பெரிய நன்மைகள் எதுவும் செய்யவில்லை. இந்த ஒரு வருட காலம் அவர்களுக்கு வேலையின்மை, அதே மாதிரி பொருளாதார பிரச்சனை, வேலை செய்கின்ற இடத்தில் நிறைய சிரமங்கள், இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா பத்தில் இருந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அப்படி இருக்கின்ற குரு பகவான் இப்போ லாபஸ்தானத்துக்கு வர்றார். ஏன்னா இந்த கடகத்திற்கு நன்மையை செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். இப்போ இந்த கடகராசி என்பது அஷ்டம சனியில் இருக்காங்க. அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு வர்றனால அவங்களுக்கு தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும், அலைச்சல் குறையும், வேலை பளு குறையும். அதே மாதிரி அவங்க இல்லங்களில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிய தொழில் தொடங்கினா அவங்களுக்கு அந்த தொழிலில் லாபம் இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரும்.
தந்தை வழி உறவுகள் நன்றாக இருக்கும். அவங்கள இதுவரைக்கும் ஏதாவது பங்காளிகளில் பிரச்சனைகள் இருந்திருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. முயற்சிகள் பலிதமாகும். பொன் பொருள் ஆபரணங்கள் இதெல்லாம் சேரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவர்கள் இல்லங்களில் திருமணங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அது அவங்க வீட்டில் யாராவது திருமண வயதில் ஆண் பெண்கள் இருந்தால் அந்த குடும்பத்தில் கெட்டி மேளம் கொட்டும் சத்தம் கேட்கும். அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்புகள், அதாவது அரசு உத்தியோகத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த ஒரு வருட காலம் இந்த கடகராசியை இந்த குரு பகவான் மிகப்பெரிய ஒரு உச்சத்திற்கு கொண்டு செல்வார் அப்படின்னு நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இந்த கடகராசிக்காரங்க இறங்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கலாம். கடகராசி உச்சம் பெறுகின்ற இந்த குரு இந்த கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.